Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் பதினாறு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி அண்ட் அர்ஜுன் ரெண்டு பேரும் வந்து அவங்க ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து கரெக்டாக ஸ்ருதி வந்து நான் அவங்கக்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்னம்மா அப்படின்னு கேட்க, இல்லை வேணாம், நான் சொன்னேன்னா நீங்கள் பய ஒரு மாதிரி தயக்கப்படுவீங்க, கஷ்டப்படுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அப்படி என்னப்பா சொல்ல போகிற அப்படின்னு பார்த்தோம்னா, நான் எங்கள் அம்மாட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அவங்கக்கிட்டே வந்து காவியா கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அவங்க ரெண்டு பேர் ஷாக் ஆகுறாங்க. இருந்தாலும் வந்து பார்வதி சரி ஃபோன் பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஃபோன் பண்ண உடனே வந்து காவியா வந்து பார்வதி எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. அவங்க நல்லவங்க தான், ஆனால் அவங்கள இப்படி ஆக்குனது ஒரு விஷ பாம்பு அப்படிங்கிறது பல்லவி அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சுல்ல. ஸோ அதை அந்த சைடு விட்டுருங்க. இவங்க ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இவங்க ஃபோன் பண்ணி பேசுகிறப்ப நல்லா தான் பேசுகிறாங்க. பார்வதி கிட்ட வந்து நல்லா தான் கேட்டு விசாரித்ததில் வந்து அவங்களோட மனசு புரியுது இவங்களுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியற. ஸோ இப்போ இந்த மேட்ரு அப்படியே இருக்கட்டும், இது வந்து பின்னாடி ஒரு விஷயத்தில் யூஸ் ஆக போகுது அப்படின்றக்க இந்த மேட்ரு, அதாவது ஸ்ருதி வந்து கால் பண்ணி பேசணும் அப்படின்னு கேட்டதும் அவங்க பார்வதியை பற்றி விசாரித்ததும் ஒரு கனெக்ஷன் இருக்குது பின்னாடி நடக்க போகிற ஒரு விஷயத்துக்கு. அது என்ன அப்படிங்கிறத அப்புறமே சொல்கிறேன். இவங்க ரூம்லேருந்து கதை இன்னொரு ரூமுக்கு ஷிஃப்ட் ஆகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அஞ்சலி அஜய் அவங்களோட ரூமுக்கு. அஞ்சலி உட்காந்து ஏதோ வரைய ட்ரை பண்ணிட்டு இருக்கிறா. என்ன அப்படின்னு வந்து க அஜய் வந்து கேட்குறான். அவன் கேட்டதுக்கு வந்து அது ஒன்றும் இல்லை, அவன் என்னை வந்து இப்படி பண்ணவனோட முகத்தை தான் வந்து ஏதாவது ஒரு க்ளூனாச்சும் கிடைக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன், ஆனால் ஒரு க்ளூ கூட சிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவளும் ஏதோ ஏதோ ட்ரை பண்ணுறான், ஆனால் கிடைக்கல. அதுக்கு அஜய் வந்து கன்சோல் பண்ணுறான். நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் ஒன்றுமே உன்கிட்ட கேட்கல, நீ ரிலாக்ஸாக இரு அப்படிங்கிறத மட்டும் அவன் சொல்கிறான். அவன் வந்து கொஞ்சம் ஹைப்பர் ஆயிரா. அவனுக்கு வந்து தூக்கு தண்டனை வாங்கி தரணும், தூக்கு தண்டனை வாங்கி தரணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டென்ஷனில் இருக்கிறா. அவன் வந்து அவனை வந்து கன்சோல் பண்ணுறான் அப்படின்ட்டு இருக்க. ஸோ இந்த ரூம்லேருந்து அடுத்ததாக இன்னொரு ரூமுக்கு ஷிஃப்ட் ஆகுது கதை. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணை அவன் ரூமில் உட்காந்து வந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறான். அது என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அப்பா கம்பெனிக்கு புது ஐடியாஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவனே சொல்லியிருந்தான்ல, நான் வந்து உங்கள் ஐடியா கொடுக்குறேன், அது வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து யோசிச்சுட்டு இருக்கான். அதை பார்த்த பல்லவி வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. நான் வந்து எங்கள் அப்பா கம்பெனிக்கு வந்து ஐடியாஸ்லாம் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறான். அதை பார்த்து சிரிச்சு, ஏன்டா உன்னையவே வந்து ஒரு ஜோக்கர் மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்க, நீ என்னடா அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு ஐடியாவில் யோசிக்கிறேங்கிற, இதை மட்டும் ஆப்போசிட் கம்பெனிக்கெலாம் சொல்லிடாத, ஏன்னா வந்து அவங்க ட்ரீட் வச்சு சந்தோஷப்படுவாங்க, இந்த மாதிரி ஐடியா கொண்டு வந்து நம்மளை வந்து காலி பண்ணுறான், அவனே காலி ஆக போகிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க யோசிச்சு வந்து இப்படி ஒரு விஷயத்த ட்ரீட் வச்சு செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க நீ பண்ணுறத அப்படிங்கிற மாதிரி வந்து கலாய்ச்சிட்டு இருக்கா. இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதடா அப்படிங்கிற மாதிரி வந்து அவனே வந்து அவனை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு போயிடுறான். இங்கே உட்காந்தா சரி வராது, வெளியே போய் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் போயிடுறான்ட்டு இருக்க. கிச்சனில் பார்வதி வந்து சமைக்கிறக்காக ட்ரை பண்ணுறா. அந்த கை அடிபட்ட கையை வச்சுக்கிட்டு அந்த டைமில் வந்து ஏமா அந்த நேரத்தில் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கிருஷ்ணவேணி கேட்குறாங்க. அவங்க அத்தை கேட்குறாங்க.
எனக்கு ரூம்லேயே இருக்க முடியல, ஏதாவது ஒரு வேலை செஞ்சு தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரிம்மா கை அடிபட்டிருக்கே அதனாச்சும் கொஞ்ச நாள் பார்த்து செய்யலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓகே அத்தை நான் பார்த்து செஞ்சுக்கிறேன், என்னை வீட்டிலேயே இருக்க விடாதீங்க, வேலை செய்யவே விடாமல் இருக்காதீங்க, நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கா. அந்த டைமில் கரெக்டாக பல்லவி வந்து பல்லவி வந்து டிஃபன் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறா. ஏம்மா வந்துட்டியா, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஒன்றும் இல்லை, கண்ணை நைட்டு தூங்கவே இல்லை, ஏதோ பிஸ்னஸ் ஐடியா பேசுகிறேன்ட்டு அவன் பாட்டுக்கு யோசிச்சுட்டு நைட்டு தூங்கவே இல்லை அப்படிங்கமா சொல்ல, லைட்டை போட்டுட்டு தூங்கவே இல்லை அப்படிங்கமா சொல்ல, அவன் அப்படிலாம் பண்ணிட்டுருக்கிறானா, அதை கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்தியா அப்படிங்கமா சொல்ல, கம்ப்ளைண்ட் பண்ணலாம் வரல, அவன் அப்படி பண்ணிட்டான்னு சொல்ல தான் வந்தேன் அப்படிங்கமா சொல்ல, சரி இந்த வீட்டில் யாராவது அவனாச்சும் ஏதோ வேலை செய்கிறான், நீ என்னம்மா செய்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து கண்ணன் கேட்டதே திரும்ப கேட்டுக்கிருக்காங்க இந்த ருக்குப்பாட்டி. ருக்குப்பாட்டி வந்து கேட்டதில் டென்ஷன் ஆகி, நான் வந்து சமைச்சா பிடிக்குமோ பிடிக்காதோ அப்படிமா சொல்கிறான். ஃபஸ்ட்டு சமைச்சு காட்டு, அப்புறம் பிடிக்குதோ பிடிக்கலையோ, இன்றைக்கி மத்தியானம் நீ தான் சமையல் செய்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சமைச்சு காட்டுறேன், யாரோட ஹெல்ப்பும் தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி பல்லவியும் சொல்லிட்டு போகிறா. ஸோ என்ன பண்ண போகிறா அப்படிங்கிறத தெரில, வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதா, என்ன கொடுமையாக பண்ணி வைக்க போகிறாளோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்க. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்ததுப்பா. இன்றைக்கி எபிசோட் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.